Welcome to Anu's family kitchen. இன்றைக்கி Beerani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சப்போ உங்களுக்கு எப்படி Beerani செய்யறதுன்னு சொல்லியிருந்தேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா முந்திரி, பிஸ்தா, பாதாம், சாரா பருப்பு. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. அடுத்து பால் 1 லிட்டர், மில்க் மெய்டு, அப்புறம் 1 டம்ளர் ரவை, ஜீனி தேவையான அளவு.
எங்கள் ஐயா கொட்டுறதான்.
இதில் பிஸ்தாவையும் பாதாமையும் நல்லா கொதிக்கிற தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இது எதுக்குன்னா பாதாமோட தோலை வந்து எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் சூடு ஏறினதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிற அளவுக்குலாம் வறுக்க வேண்டாங்க. முந்திரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க சாரா பருப்பு இருக்குது பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கலாம். ரொம்ப சூட்டில் இந்த பருப்பு போடக்கூடாதுங்க, சிம்மில் வச்சே போடுங்க, இல்லை அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இல்லாட்டி இந்த பருப்பு கருகிடும், டேஸ்ட் மாறிடும். அப்புறம் இந்த மாதிரி போட்டு ஒரு 2 தடவை மட்டும் திருப்பி வறுத்தா போதும். வறுத்ததுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம பால் 1 லிட்ரு நல்லா திக்கான பால் எடுத்துக்கலாங்க. பால் எடுத்து அதையும் காய வச்சுக்கலாம். பால் காஞ்சிகிட்டு இருக்கிறது போது நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம்ல பாதாம் பிஸ்தா, பாதாம் தோல் எடுத்துட்டு இது ரெண்டையும் மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா குறை வரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு பிஸ்தாவையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவு இது கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குங்க, லைட்டாக தண்ணி விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பால் காஞ்சதுக்கப்புறம் ரவையை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறிக்கலாம், கட்டிப்படாமல். ரவை நல்லா பால்லே வேகட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல சாரா பருப்பு முந்திரி, அதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா வேகட்டும். லைட்டாக அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கலாம், கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி வரும், கொஞ்சம் திக்காகும்.
ரவை, முந்திரி இதெல்லாம் அதுக்கப்புறம் சேர்த்ததுக்கப்புறம் ஜீனி 2 டம்ளர், 1 டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். ஜீனி ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கலாங்க மில்க் மெய்டு, அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதுவும் நல்லா கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் பிஸ்தா பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறுங்க. அப்புறம் ஒரு 4 ஏலக்காய் தட்டி போட்டு இதில் போட்டுருங்க. பாருங்கள், இந்த டெக்ஸ்சர் வந்ததுக்கப்புறம் நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோன்னா 2 ஸ்பூன் நெய் மட்டும் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் வேணுமோ அது அளவுக்கு நல்லா கொதிய விட்டுருங்க. ரொம்ப இதானாலும் டைட் ஆகிடும். இந்த அளவுக்கு ஆகட்டும். ஓகேங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது கரெக்டான பதத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம் மேலாக. நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் சுவையான பீரணி ரெடிங்க. இது பிரியாணி கூட காம்பினேஷன் தாங்க, இது டேஸ்ட்டாக இருக்கும்.
சூடான சுவையான பீரணி ரெடிங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.